சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தனக்கு ஜாமீன் வழங்க கோரி இரண்டாவது முறையாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி என். ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தது. வழக்கில் அமலாக்கத்துறையின் தொடர் வாதத்திற்காக இன்று விசாரிப்பதாக உத்தரவிட்டிருந்தார். மதுரை வண்டியூர் சுங்கசாவடி அருகே பாஜக நிர்வாகி சக்திவேல் மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டு உள்ளார். சக்திவேல் மதுரை மாநகர் OBC அணி மாவட்ட செயலாளராக உள்ளார். தேர்தல் பத்திரங்கள் வழக்கில் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் கடந்த ஆண்டு நவம்பர் 2ஆம் தேதி இந்த வழக்கின் தீர்ப்பு பின்னர் அறிவிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் தேர்தல் பத்திரங்கள் வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று தனது தீர்ப்பை வழங்க இருக்கிறது. இன்றைய பேச்சுவார்த்தையில் முழுக்க முழுக்க நேர்மறையான மனநிலையில் பங்கேற்க இருக்கிறோம். இந்த சந்திப்பின் மூலம் நல்ல முடிவு எட்டப்படும் என்ற நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று பஞ்சாப் விவசாய சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஷர்வான் சிங் தெரிவித்தார். கத்தார் சென்றுள்ள பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபர் ஷேக் தமீம் பின் ஹமத் ஹல்தானியை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது பிரதமர் மோடி மற்றும் ஷேக் தமீம் பின் ஹல்தானி இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினர். அமெரிக்கா மற்றும் கரீபியனில் நடைபெற இருக்கும் 2024 T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி ரோஹித் சர்மா தலைமையில் களமிறங்கும் என்று BCCI செயலாளர் ஜெய்ஷா தெரிவித்துள்ளார்.